நமக்கு அதிசிறந்ததை வழங்குவதே இறைவனின் திட்டமும் பிரபஞ்சத்தின் விருப்பமும் ஆகும். வாழ்க்கை மேலோட்டமாக பிரச்சனை போல் தென்பட்டாலும் எல்லா நிகழ்வுகளுக்கு பின்னும் நமக்கு பல நல்ல வெகுமதிகளை வழங்கவே அது காத்திருக்கிறது. இந்த உண்மையறிந்து எல்லா சூழ்நிலையிலும் நிதானம் தவறாது சதா அன்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். ஜெயிலிலிருந்து ஒரு திருடன் தப்பிவிட்டான். போலீஸ்காரர்கள் அவனை துரத்திச் சென்றார்கள். வழியில் முக்காடு போட்டுக்கொண்டு ஒரு ஜென் துறவி தியானம் செய்து கொண்டிருந்தார். திருடன்தான் துறவி போல் நடிக்கின்றான் என நினைத்து அந்த ஜென் குருவை கைது செய்து ஜெயிலுக்கு இழுத்துச் சென்றார்கள். அந்த துறவியோ எவ்வித மறுப்பையும் கூறவில்லை. தான் நிரபராதி என ஒரு வார்த்தையை கூட பேசவில்லை. முழு மௌனத்தில் இருந்தார். இணக்கத்துடன் சம்பூர்ண சமர்ப்பண தன்மையுடன் அவர்களுடன் நடந்து சென்றார். சிறையில் அடைக்கப்பட்ட போதும் எந்த சலனமுமின்றி அமைதியாக அமர்ந்து தனது தியானத்தை தொடர்ந்தார். ஆடாத அசையாத கண்களை மூடி சதா தியானத்தில் மூழ்கி லயித்து இருந்தார். உடன் இருந்த சிறை கைதிகள் முதலில் கொஞ்சம் சீண்டி பார்த்தார்கள், கேலி செய்து பார்த்தார்கள், கொஞ்சம் மிரட்டியும் பார்த்தார்கள். ஆனால் ஜென் குருவிடமோ எந்த எதிர்ப்பும் இல்லை. அவரது அமைதி நிறைந்த பொலிவான முகம் அவர்களை வெகுவாக பாதித்தது. இப்படி ஒரு மனிதரை அவர்கள் வாழ்நாளிலேயே கண்டதில்லை. சிறைவாசிகளின் கேலி பேச்சு, அரட்டை பேச்சு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. மற்ற கைதிகளும் அமைதியாக அவர் பக்கத்தில் அமர்ந்திருக்க ஆரம்பித்தார்கள். சிறை காவலர்களின் சப்தமும் முற்றிலுமாக அடங்கிவிட்டது. துறவியின் ஓரா தியான அதிர்வலை மொத்த சிறை கூடத்தையே தியான கூடமாக மாற்றிவிட்டது. அந்த துறவியோ ஒரு வார்த்தையை கூட யாரிடமும் பேசவில்லை. எந்த அறிவுரையையும் யாருக்கும் கூறவில்லை. தியானம் பற்றிய எந்த சொற்பொழிவும் ஆற்றவில்லை. அவரது ஆழ்ந்த அமைதி, உள்ளார்ந்த தூய்மை, அவரது புனிதத்தன்மை சிறைக்கூடம் முழுவதும் பரவியிருந்தது. முரட்டு குணம் படைத்த கைதிகள் கூட பேசுவதற்கு எந்த வார்த்தைகளும் இல்லாது போய்விட்டார்கள். இப்படியே சில மாதங்கள் கடந்தன. காவலர்கள் உண்மையில் தப்பிப்போன அந்த திருடனை பிடித்து சிறையில் அடைத்தார்கள். துறவியிடம் வந்து மன்னிப்பு கேட்டார்கள். உங்களை நாங்கள் விடுதலை செய்கின்றோம், நீங்கள் விரும்பிய இடத்திற்கு செல்லலாம் என கூறினார்கள். ஆனால் அந்த துறவியோ, இன்னும் என் பணி முழுமையடையவில்லை, இன்னும் சில காலம் நான் இங்குதான் இருக்கப் போகின்றேன் என கூறினார். காவலர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாய் இருந்தது. நீங்கள் ஏன் நான் குற்றவாளி இல்லை என முன்னமே தெரிவிக்கவில்லை என பணிவுடன் கேட்டார்கள். அதற்கு, இங்கு நான் வரவேண்டும் என்பது பிரபஞ்சத்தின் விருப்பமாய் இருந்தது. அதன் தெய்வீக திட்டத்திடம் என்னை நான் முழுமையாக அர்ப்பணித்து விட்டேன் என்றார்.
எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதில் ஆழ்ந்த ரகசியம் இருக்கிறது. நமது தெய்வீக அதிர்வலைகள் உலகை சீரமைக்கிறது, பிரபஞ்சத்தையே அழகாக்குகிறது. இந்த உலகம் உங்கள் எண்ணங்களின் படைப்பு. நீங்கள் விதை என்றால் இந்த உலகம் உங்களிடமிருந்து உருப்பெற்ற மரம் ஆகும். உங்கள் எண்ணமே செங்கற்கள். இதை கொண்டே இந்த சூழலை, இந்த இருப்பை மாளிகையாய் கட்டி இருக்கிறீர்கள். உங்கள் அதிர்வலைகளின் அஸ்திவாரத்தில் தான் இந்த உலக கட்டிடம் எழுந்து நிற்கிறது. அன்புடன் எதையும் இறை பிரசாதமாக, இறை விருப்பமாக நன்றியுடன் ஏற்று நடப்பதே ஞானம், தெளிவு, ஆன்மீகம் ஆகும். இதில் பிரச்சனைகள் ஏதும் இல்லை. மறுக்கும் போதும் எதிர்க்கும் போதும் அது பிரச்சனையாக, துன்பமாக, துயரமாக மாறிவிடுகிறது. துறவி சிறைச்சாலையை தவச்சாலையாய் மாற்றினார். கைதிகளையும் காவலர்களையும் யோகிகளாய் ஞானிகளாய் மாற்றினார். நாமும் அன்புடன் சூழ்நிலையை ஏற்றுக்கொள்வோம். இங்கு யாரும் எதிரிகளோ பகைவர்களோ இல்லை. பெரும் இறைத்திட்டம் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இணக்கத்துடன் நடந்தால் மட்டும் போதும். இதுவே உண்மையான சமர்ப்பணம். வாழ்க்கை பெருவெள்ளம் நம்மை இறைவனோடு, சத்தியத்தோடு, முழுமையோடு ஒன்று சேர்க்கவே இழுத்துச் சென்று கொண்டிருக்கிறது. ஒரு சீடன் குருவிடம் கேட்கின்றான், நான் தங்களுக்கு எதை காணிக்கையாய் செலுத்த வேண்டும்? பழங்கள் கொண்டு தரவா, பணம் கொண்டு தரவா, தங்க ஆபரணங்களை கொண்டு தரவா, அல்லது என் மொத்த சொத்தையுமே உங்களுக்கு காணிக்கையாய் சமர்ப்பித்து விடவா என கேட்டான். குருவோ, முதலில் நீ உனது ஆணவத்தை காணிக்கையாய் கொடு, அது போதும், மற்றதெல்லாம் தானே அதன்பின் தொடரும் என்றார். ஏன், எதற்கு, இப்படியா அப்படியா என்ற எந்த பயமும் கவலையும் தான் ஆணவத்தினுடைய மறுவடிவமாகும். நீ என்ன செய்தாலும் எனக்கு நல்லதைத்தான் செய்வாய், நீ என்ன கொடுத்தாலும் அது எனக்கு மிகச் சிறந்ததாகவே இருக்கும் என்று நாம் இறைவனிடம் மாறா காதல் கொண்டிருப்பதுவே உண்மையான ஞானம், உண்மையான சமர்ப்பணம், உண்மையான நற்கதி. இந்த நல் உணர்வுகளிலிருந்து வெளிப்படும் வைப்ரேஷன், எண்ண அலைகள் உலகை மாற்றும் வல்லமை பெற்றது. சந்தனம் அரைக்க அரைக்க மணம் தருவது போல என்ன நடந்தாலும் இறைவனின் துணையோடு எல்லா சூழலிலும் நல்ல எண்ணங்களின் அதிர்வலைகளையே பரப்புவோம். எப்போதும் எல்லோருக்கும் நன்மையையே உண்டாக்குவோம். நல்லது. நன்றி, வணக்கம்.